அமைச்சர் உதயநிதி ஸ்டாலினை துணை முதல்வராக பொறுப்பேற்றுக் கொண்டதை கொண்டாடும் விதத்தில் நகர் கழக செயலாளர் சிஎம் துரை ஆனந்த் தலைமையில் பேருந்து நிலையத்தில் பட்டாசுகள் வெடித்தும் பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி கொண்டாட்டம். மாண்புமிகு தமிழக முதல்வர் தலைமையில் கழக இளைஞரணி செயலாளர், இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் துணை முதல்வராக பொறுப்பேற்றுக் கொண்டதை கொண்டாடும் விதத்தில் நகர் திமுக சார்பில் சிவகங்கை நகர்மன்ற தலைவரும் நகர் கழக செயலாளர் சிஎம் துரை ஆனந்த் தலைமையில் சிவகங்கை பேருந்து நிலையத்தில் பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கியும் பட்டாசுகள் வெடித்தும் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இந்நிகழ்வில் நகர்மன்ற உறுப்பினர்கள் ஜெயகாந்தன், வீனஸ் ராமநாதன், ராமதாஸ், ஆயுப்கான், பிரேம், ஆறு சரவணன், ராஜபாண்டி, விஜயகுமார், வீரகலை, மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் கிங் கார்த்தி, மதிவண்ணன், மாவட்ட விளையாட்டு மேம்பாட்டு அணி பிரேமிம் குமார், வட்ட செயலாளர் தனசேகரன், சுக்ரா சரவணன், கண்ணதாசன், பாபு, ராசா, சசி ஜெயக்குமார், சுந்தரபாண்டியன், சட்டமன்ற தகவல் தொழில்நுட்ப அணி சதீஷ்குமார், நகர்மன்ற தகவல் தொழில்நுட்ப அணி கார்த்திகேயன், நகர் மகளிர் அணி ராஜேஸ்வரி, அண்ணாதுரை, ஜெயந்தி, மஞ்சுளா, இந்திரா, முத்துலட்சுமி, கவிதா, ராஜேஸ்வரி மற்றும் கழக உடன்பிறப்புகள் திரளாக கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின், மாண்புமிகு துணை முதல்வர் உதயநிதி, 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 தமிழகத்தின் முதல்வர் தளபதி, தமிழகத்தின் முதல்வர் தளபதி, கழக தலைவர் தளபதி. துணை முதல்வர் உதயநிதி, துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின், மாண்புமிகு துணை முதல்வர் உதயநிதி, மாண்புமிகு துணை முதல்வர் உதயநிதி, மாண்புமிகு துணை முதல்வர் உதயநிதி, மாண்புமிகு துணை முதல்வர் உதயநிதி, தமிழகத்தின் முதல்வர் தளபதி, தமிழகத்தின் முதல்வர் தளபதி, கழக தலைவர் தளபதி. துணை முதல்வர் உதயநிதி, துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின், மாண்புமிகு துணை முதல்வர் உதய ஸ்டாலின், தமிழகத்தின் முதல்வர் தளபதி, தமிழகத்தின் முதல்வர் தளபதி, மாண்புமிகு துணை முதல்வர் உதயநிதி, மாண்புமிகு துணை முதல்வர் உதயநிதி, மாண்புமிகு மாவட்ட செயலாளர் அண்ணன் KRP, மாவட்ட கலை.